Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே முத்து எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும், மறுபடியும் மீனாவோட தங்க நகையை அவகிட்டயே மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்கு சாமியார் கொடுத்ததா சொல்லி எலுமிச்சை பழத்தையும் வீட்டுக்கு கொண்டு வராரு. அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே காட்டி அப்புறம் முத்து அண்ணாமலை கிட்ட, அப்பா இது ஒன்றும் சாதாரண எலுமிச்சை பழம் கிடையாது, சக்தி வாய்ந்த சாமியார் கொடுத்த பல சக்திகளை கொண்ட எலுமிச்சை பழம். இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஒன்றும் சாதாரணமாக எடை போட்டுறாதீங்கப்பா. ஏற்கனவே நம்ம வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதுல்ல, அந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டுறதுக்காக சாமியார் கிட்ட இருந்து கேட்டு இந்த எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படியாவது மீனாவோட தங்க நகையை எடுத்துட்டு கவரிங் நகையை யார் வச்சதுன்ற உண்மை எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு பல முறையிலையும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் எதுவுமே கை கொடுக்கல. கோயிலுக்கு போனப்ப சாமியார் நிறைய பேருக்கு அருள்வாக்கு சொல்லிட்டு இருந்தாரு. நானும் வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் சொன்னேன். சாமியார் உடனே இந்த சக்தி வாய்ந்த எலுமிச்சை பழத்தை என் கையில கொடுத்து, இதை நீ உன் பூஜை ரூம்ல கொண்டு போய் வை, 24 மணி நேரத்துல நகையை எடுத்தவங்களோட வாயும் கையும் இழுத்துக்கிட்டு போயிடும், அதுக்கப்புறம் என்ன நகையை எடுத்தது யாருன்னு தானாவே உனக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி அனுப்பினாருப்பா. எனக்கு என்னவோ இதுல ஆழமான நம்பிக்கை இருக்கு. நான் இந்த எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில வச்சதுக்கு அப்புறமா எப்படி உண்மை வெளியில வருதுன்னு நீங்களும் கண் கூட பார்க்க தானே போறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே விஜயா பயத்துல, டே முத்து அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்டா, நீ என்ன வீட்டில் உள்ள யாரோ தான் மீனாவோட தங்க நகையை எடுத்திருப்பாங்கன்னு நினைச்சு எங்களெல்லாம் சந்தேகப்பட்டுட்டு இருக்கியா? இப்படி நீ செஞ்சா வீட்டில் உள்ள எல்லாரையும் சந்தேகப்படுறதா அர்த்தமாயிரும், அதனால முதல்ல இதெல்லாம் கொண்டு போய் வெளியில போடுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முத்து, இந்த எலுமிச்சை பழத்தை வெளியில தூக்கி போடுறதுக்காக கொண்டு வரல, உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். உண்மை தெரிகிற வரைக்கும் எலுமிச்சை பழம் இங்க பூஜை அறையில தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன முத்து அந்த எலுமிச்சை பழத்தை சொன்ன மாதிரியே பூஜை அறையில கொண்டு போய் வைக்கிறாரு. இங்க மனோஜுக்கும் விஜயாவுக்கும் ரொம்ப பயமா இருக்கு. என்னது இது, இந்த எலுமிச்சை பழத்தின் மூலமா இந்த நகையை எடுத்தவங்களுக்கு வாயும் கையும் இழுத்துக்கொண்டு வேற முத்து சொன்னானே, ஒருவேளை இந்த நகையை வேற நான் தான் மனோஜோட தேவைக்குன்னு மனோஜ் கிட்ட எடுத்து கொடுத்தது, எனக்கு எதுவும் ஆயிட்டா அப்படின்னு ரொம்ப பயத்துல நைட்டு ஃபுல்லா தூங்காம கொள்ளாம அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டே இருக்காங்க விஜயா. எங்க முத்து மீனா கிட்ட, நீ மாடியிலே படுத்துரு மீனா, நான் கீழே போயிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை கொஞ்சம் உருட்டி இங்க மனோஜை பயப்பட வச்சு அவன் வாயிலிருந்தே சீக்கிரமா உண்மையை வர வச்சுட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போறாரு. இங்க காலையில முத்து இப்படி சொன்னதால மனோஜுக்கு ஒரு பக்கம் பயமா இருக்கு. நான் வேற அம்மா கிட்ட இருந்து மீனாவோட நகையெல்லாம் எடுத்துட்டு போய் வித்துட்டேன், அந்த நகையை எடுத்தவங்களுக்கு வேற வாய் கோணிக்கும், இன்னொரு பக்கம் கையும் வாயும் இழுத்துருன்னு வேற சொல்றானே, எனக்கு அப்படி எதுவும் ஆயிருக்குமோ அப்படின்னு கண்ணாடி முன்னாடி நின்று அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்காரு மனோஜ். நைட்டு மனோஜ் தூங்கிட்டு இருக்கும்போது அங்க மெதுவா கீழே இறங்கி வந்த முத்து கையில உள்ள எலுமிச்சை பழத்தை அங்க முத்து மனோஜோட ரூம்ல உருட்டி விடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு இங்க கீழே எலுமிச்சை பழம் கிடக்கிறத பார்த்து மனோஜ் ரொம்பவே பயந்து போயிடுறாரு.
நான் தான் நகையை எடுத்தன்ற உண்மையை காட்டுற மாதிரியே இந்த முத்து கொண்டு வந்த எலுமிச்சை பழம் என்னோட ரூம்லலாம் இருக்கு. இந்த எலுமிச்சை பழம் என் ரூமுக்கு எப்படி வந்தது? ஒருவேளை என்னை சிக்க வைக்கிறதுக்காக அந்த சாமியார் சொன்ன மாதிரியே எல்லாமே நடக்குதோ? அப்ப முத்து சொன்ன மாதிரி மீனாவோட நகையை எடுத்த எனக்கும் கண்டிப்பா ஏதாவது ஆக போகுது போல. அதனாலதான் இந்த எலுமிச்சை பழம் நகையை எடுத்த என்னோட ரூமுக்கே வந்திருக்கு. என்ன நடக்க போதோ தெரியலையே. ஆமா, அம்மா நல்லா தூங்கியிருப்பாங்களோ? இந்த விஷயத்த கண்டிப்பா அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு பயந்து போன மனோஜ் வெளியில முத்து இருக்காருன்னு தெரியாம மெதுவா மனோஜ் அங்க விஜயா படுத்திருக்க ரூமுக்கு போயிட்டு, அம்மா கொஞ்சம் வெளியில வாங்கம்மா அப்படின்னு கூப்பிட, இங்க விஜயா, டே மனோஜ், எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரலடா. முத்து அந்த எலுமிச்சை பழத்தை எப்ப வீட்டுக்குள்ள கொண்டு வந்தானோ பயத்துல நடுக்கமா இருக்கு, தூக்கமே வரமாட்டேங்குது. ஆமா உனக்கு என்ன ஆச்சு, நீ தூங்கலையா அப்படின்னு கேட்க, அது எப்படிமா தூக்கம் வரும், இங்கே என் ரூமுக்கு இந்த எலுமிச்சை பழம் தானா வந்திருக்குமா எப்படின்னே தெரியல. எல்லாமே அந்த சாமியார் சொன்ன மாதிரி நடந்துகிட்டே இருக்குதுமா. அது மட்டும் இல்ல, இந்த எலுமிச்சை பழம் எப்படி என் ரூமுக்கு வந்ததுனே தெரியல. நான் தான் மீனாவோட நகையை எடுத்தேன்னு காட்டி கொடுக்கறதுக்காக இந்த எலுமிச்சை பழம் தானா ரூமுக்கு வந்திருக்குமா. இதனால எனக்கு ஏதாவது ஆயிருமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே விஜயா, டே மனோஜ், உனக்கு என்னடா ஆக போகுது? முதல் முதல்ல நீ பணம் வேணும்னு கேட்கும்போது மீனாவோட நகையை அவகிட்ட கேட்காம கொள்ளாம எடுத்து கொடுத்தது நான் தானே. எனக்கு தாண்டா முதல்ல ஏதாவது ஆகும். ஆனா என் ரூமுக்கு எலுமிச்சப்பழம் எது வரலடா. இந்த முத்து உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்ததும் கொண்டு வந்தான். இப்படி என் தூக்கம்லாம் போச்சு, பயத்துல அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கேன்டா. இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ அப்படின்னு நினைச்சு பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு மனோஜ், ஆமாமா 24 மணி நேரமும் இந்த எலுமிச்சை பழம் இங்க பூஜை அறையில இருந்தா தானே உண்மையை கண்டுபிடிக்க முடியும்னு முத்து சொன்னா. பேசாம இந்த எலுமிச்சை பழத்தை தூக்கி வெளியில வீசிட்டோம்னா அப்புறம் எப்படிமா உண்மை தெரிய வரும்? பேசாம நீங்களே பூஜை அறைக்கு போய் முத்து கொண்டு வந்த அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து வெளியில போட்டுருங்கம்மா. அவன் அந்த எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில வச்சுட்டு நமக்கு ஏதாவது ஆயிரும்னு சொன்னதுல இருந்தே என் வாயவும் என் கை காலையும் நான் செக் பண்ணிக்கிட்டே இருக்கம்மா, அவ்வளோ பயமா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே விஜயா, டேய் அது சாமியார் கொடுத்த சக்தி வாய்ந்த எலுமிச்சை பழம்டா, அதெல்லாம் அப்படி எடுத்து வெளியில தூக்கி போட முடியாது. நீ சொன்ன மாதிரி செஞ்சு எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன யாருடா பாக்குறது? அது மட்டும் இல்லாம வசமா நான் மாட்டிப்பேனே, நான் தான் மீனாவோட நகை எடுத்தேன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துரும்டா. அதனால என்னாலலாம் நீ சொன்ன மாதிரி செய்ய முடியாது, வேணும்னா நீயே எடுத்த அந்த எலுமிச்சை பழத்தை தூக்கி வீசிரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே மனோஜ், என்னம்மா பேசுறீங்க, எனக்காக நீங்க எல்லாத்தையும் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்கல்லம்மா, இப்பதான் எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, இந்த பழத்தை நான் கையில எடுக்க போய் எனக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா பாவமா ரோஹிணி, அதனால நீங்களே அந்த பழத்தை எடுத்து வீசிருங்கம்மா அப்படின்னு சொல்ல வேற வழியே இல்லாம மனோஜுக்கும் எனக்கும் எதுவும் ஆகக்கூடாது, அதுக்காக தான் இந்த பழத்தை எடுத்து எப்படியாவது யாருக்கும் தெரியாம வெளியில வீசிட்டா அப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு நினைச்ச மனோஜும் விஜயாவும் அங்க பூஜை ரூம்ல இருக்கிற எலுமிச்சை பழத்தை மெதுவா எடுத்து யாருக்குமே தெரியாம வெளியில வீசிடலாம் அப்படின்னு பூஜை அறையில இருந்து வெளியில வரும்போது அங்க ஏற்கனவே இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த முத்து அவ்வளோ நேரமா இருட்டுல இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு இருந்தப்ப எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு வெளியில கரெக்டா வரும்போது லைட்டை போட்டு விட்டுறாரு. முத்து அங்க நிக்கிறத பார்த்த மனோஜும் விஜயாவும் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே முத்து வீட்டில் உள்ள எல்லாரையும் ரொம்ப சத்தமா கூப்பிட்டு, சீக்கிரமா ஹாலுக்கு எல்லாரும் வாங்க, உண்மை என்னன்னு உங்க எல்லாருக்கும் தெரியணும்னா சீக்கிரமா நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பக்கம் ஸ்ருதி ரவி, இன்னொரு பக்கம் அண்ணாமலைன்னு எல்லாரும் வந்துடுறாங்க. இங்க ரோஹிணி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா மனோஜ், ஏ பார்லம்மா உனக்கு மட்டும் என்ன உண்மை தெரிய வேண்டாமான்னு சொன்ன உடனே, என்னது உண்மை தெரிஞ்சுக்கணுமா, அப்ப மனோஜ் வசமா மாட்டிக்கிட்டாரா அப்படின்னு பதட்டத்துல ரோஹிணி வெளியில வந்து பார்க்க, இங்க விஜயாவோட கையில எலுமிச்சை பழம் இருக்கு, பக்கத்துல மனோஜ் வேற நிக்கிறாரு. இதை பார்த்த வீட்டுல உள்ள எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. உடனே முத்து, பாத்தீங்களாப்பா, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இந்த எலுமிச்சை பழம் பூஜை அறையில இருந்தா 24 மணி நேரத்துல உண்மை வெளிவரும்னு. பாத்தீங்களா நகை எடுத்தது யாருன்னு இப்ப தெரிய வருதா உங்க எல்லாருக்கும்? இந்த எலுமிச்சை பழம் சக்தி வாய்ந்த பழம், இந்த பழத்தை எடுத்து வெளியில வீசிட்டா உண்மை வெளியில வராதுன்னு மனோஜும் அம்மாவும் திட்டம் போட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருந்த சமயம் பூஜை அறைக்கு போய் இந்த பழத்தை கொண்டுட்டு வெளியில வந்தாங்க. இது எல்லாத்தையுமே இருட்டில் நின்று பார்த்துட்டு இருந்தேன்னா உடனே இவங்களை கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக தான் லைட்டையே போட்டேன். அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரோட முகத்தை பாருங்களேன் எப்படி இருக்காங்கன்ட்டு. பாவம், உண்மை தெரிஞ்சு போச்சு எல்லாத்துக்கும். இன்னும் என்னெல்லாம் சொல்லி இந்த உண்மையை மறைக்கலான்னு அம்மா ஒரு பக்கம் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. நான் தான் முன்னாடியே சொன்னேனே, எனக்கு இவங்க ரெண்டு பேர் மேலதான் சந்தேகமா இருக்கு. மீனாவோட நகையை எடுத்துட்டு கவரிங் நகை இவங்க தான் வச்சிருப்பாங்கன்னு. ஒரு சின்ன எலுமிச்சை பழத்தை வச்சதுலயே இவங்க உண்மை என்னன்னு வெளியில வந்துருச்சு பாத்தீங்களா அப்படின்னு கோவமா முத்து பேசிட்டு இருக்கும்போது அங்கிருந்த ஸ்ருதி, என்ன ஆண்டி இதெல்லாம், அப்ப முத்து சந்தேகப்பட்டது எல்லாமே உண்மைன்னு நீங்க இப்ப காமிச்சு கொடுத்துட்டீங்கல்ல. முத்து சொன்ன மாதிரியே அப்ப இந்த எலுமிச்சை பழம் நிஜமாவே சக்தி வாய்ந்த எலுமிச்சை பழம் தான் போல. அதனாலதான் 24 மணி நேரம் ஆகிறதுக்குள்ள நகையை யார் எடுத்தாங்கன்ற உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுல அப்படின்னு ஆச்சரியமா சொல்லிட்டு இருக்காங்க ஸ்ருதி. உடனே மனோஜ், இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக நாங்கள் ஒன்றும் நகை எதையும் எடுக்கல, இந்த எலுமிச்சை பழத்தால வீட்டில் உள்ள மற்ற யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நான் தான் அம்மா கிட்ட சொல்லி இந்த எலுமிச்சை பழத்தை தூக்கி போட சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்கு? இப்போ என்னவோ இந்த எலுமிச்சை பழம் எங்ககிட்ட இருக்க போய் நாங்கள் தான் நகை எடுத்தோன்னு நீங்களே நினச்சிக்கிறதா? டே முத்து, நீ எங்களை சந்தேகப்படுறதெல்லாம் சுத்த வேஸ்ட்டு. எனக்கு அப்படி பணம் வேணும்னாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெரிய பணக்கார பசங்க, அவங்கக்கிட்டேயே நான் கேட்டு வாங்கிப்பேனே. அதை விட்டுட்டு இதோ மீனாவோட நகையெல்லாம் கொண்டு போய் விற்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லடா அப்படின்னு சொல்லி வாய் தவறி உண்மையை உளறிடுறாரு மனோஜ். இதை உடனே முத்து பிடிச்சிக்கிட்டு, ஆமா மீனாவோட நகையை எடுத்துட்டு போய் விற்கன்னு சொன்னியே, அப்ப நகையை வித்தது நீதானா, மீனாவோட நகையை எடுத்தது நீதானா அப்படின்னு கேள்விக்கு மேல கேள்வி கேட்க உடனே விஜயா, டேய் மனோஜ் போதும்டா, இதுக்கு மேலேயும் பிரச்சனையை நம்ம இழுத்துக்கிட்டே இருக்க வேண்டாம். ஏற்கனவே இந்த முத்து கொண்டு வந்த சாமியார் கொடுத்த இந்த எலுமிச்சை பழம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் உனக்கும் எனக்கும் என்ன நடக்குமோன்ற பயத்துல இருக்கேன். இதுல நீ மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி இவங்க எல்லாரையும் ஏமாத்தலாம்னு நினைச்சுன்னா நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை வந்துரும்டா, பேசாம உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. உடனே அண்ணாமலை, என்ன விஜயா திரு திருன்னு முழிக்கிற, அதான் உண்மை என்னன்னு எங்க எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சுல, அப்புறமா என்ன இந்த மனோஜ் என்னவோ பொய் சொல்லிட்டு அலையிறான், உன் கையில எலுமிச்சை பழம் எப்படி வந்துச்சு, எதுக்காக பூஜை அறையில இருந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து வெளியில வீசணும்னு நினைச்ச, அப்ப நகையை நீ தானே எடுத்திருக்க, உண்மை தெரியக்கூடாதுன்னு தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே விஜயா, மனோஜ் மேல எந்த தப்பும் இல்லை, மனோஜுக்கு ஏற்கனவே அங்கே பிஸ்னஸில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொன்னான். நான் தான் மீனாவோட நகையை எடுத்து மனோஜ் கிட்ட கொடுத்து உனக்கு தேவையான பணத்தெல்லாம் இது மூலமாக வாங்கிக்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவன் மீனாவோட நகையை கொண்டு போய் வித்துட்டான். அவன் மட்டும் நகையை விற்காம இருந்தா எப்படியாவது பார்வதி கிட்ட சொல்லி பணத்தை அரேஞ்ச் பண்ணி மீனாவோட நகையை நான் மீட்டு எடுத்திருப்பேன். அதே மாதிரி பீரோலையும் கொண்டு போய் எதுவுமே தெரியாத மாதிரி வச்சிருந்திருப்பேன். இந்த மனோஜால இப்போ நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். இவனுக்கு உதவ போய் தான் இப்போ உங்கள் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறேன். அதுவும் இந்த மனோஜ் சொல்ல போய் தான் இந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் வெளியில் வீசிடலாம், இது மூலமாக யாருக்கும் உண்மை தெரிய வராதுன்னு நினச்சேன். ஆனால் முத்து சரியான சமயத்தில் லைட்டை போட்டு எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டான். இதுக்கு மேலேயும் உண்மையை மூடி மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதான் எல்லார் முன்னாடி உண்மையை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு படபட படபடன்னு மனோஜுக்கு விஜயா என்னெல்லாம் உதவி செஞ்சாங்க, மீனாவோட நகை இப்போ எங்கே இருக்குது, எதுக்காக மீனாவோட நகையை அவங்க வித்தாங்க அப்படின்ற விஷயத்த புட்டு புட்டு வைக்கிறாங்க விஜயா. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த ஸ்ருதி மெதுவாக விஜயாவை பார்த்து, ஆண்டி நீங்கள் பண்ணது என்ன வேலைன்னு உங்களுக்கு தெரியுதா? யாருக்குமே தெரியாம பீரோல இருந்த நகை எடுக்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்க செஞ்ச வேலைக்கு உங்களெல்லாம் ஜெயிலில் போட்டாதான் புத்தி வரும் ஆண்டி. இத்தனை நாள் இந்த உண்மையை மறைச்சது மட்டும் இல்லாம மீனாவையும் முத்துவையும் என்னெல்லாம் பேசுனீங்க. மீனா என்னவோ நகையை அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்கன்னு சொன்னீங்க. பாட்டி ஊர்ல இருந்து நகையை கொண்டு வரும்போதே பாட்டி ஏமாந்து போய் கவரிங் நகையை கொண்டு வந்து மீனா கிட்ட கொடுத்துட்டா என்னெல்லாம் பேசுனீங்க. ஆனா நீங்க இப்படி ஒரு காரியம் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆண்டி. நீங்க செஞ்ச தப்புக்கு மீனாவோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா கூட தப்பே இல்லை. ஏன் மீனா, நீங்க பேசாம ஆன்ட்டி மேலேயும் மனோஜ் மேலேயும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? வீட்டில் இருக்க இவங்களே நம்ம நகை எல்லாத்தையும் எடுத்து இப்படி வித்துட்டு இருந்தாங்கன்னா நம்ம யாரை நம்பி நகை பணம்னு வீட்டில் வைக்க முடியும்? பேசாம நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க மீனா, நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன் அப்படின்னு ஒரு பக்கம் ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணி ஸ்ருதியை பார்த்து, என்ன ஸ்ருதி நீங்க மீனாவை ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்க? அதான் ஏதோ தெரியாம தப்பு செஞ்சதா மனோஜும் ஆண்டியும் சொல்றாங்கல்ல, அதை விட்டுட்டு ஆண்டியை ஜெயில போடணும்னு சொல்றீங்க. அது என்ன மீனாவோட நகையா? பாட்டி மீனாக்காக கொடுத்த நகை தானே. சொல்லப்போனா அந்த நகையில விஜயா ஆண்டிக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. உரிமை இருக்கிறவங்க தானே நகை எடுத்து மனோஜ் கிட்ட கொடுத்தாங்க. இதுல உங்களுக்கு ஏன் ஸ்ருதி இவ்வளோ கோவம் வருது? அது மட்டும் இல்ல, வீராப்பா பேசி தான் கழுத்துல காதுல இருந்த நகை எல்லாத்தையுமே கழட்டி விஜயா ஆண்டி கிட்ட கொடுத்துட்டு, இனி இந்த நகையை நான் போடவும் மாட்டேன், என் ஹஸ்பண்ட் உழைச்சி வாங்கி தர நகையை மட்டும்தான் நான் போடுவேன்னு இங்க மீனா எல்லார் முன்னாடியும் தானே சொன்னாங்க. அதனால தான் அந்த உரிமையில மீனாக்கும் இனி இந்த நகைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நகை தன்னுடையது தானே அப்படின்னு நினச்சி விஜய் ஆண்டி என் வீட்டுக்காரருக்கு அந்த நகையை எடுத்து கொடுத்துருக்காரு. இதில் என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் கம்ப்ளைண்ட்லாம் பண்ண சொல்லிட்டு இருக்கீங்க ஸ்ருதி அப்படின்னு மனோஜுக்கும் விஜயாவுக்கும் சப்போர்ட் பண்ணி இங்கே ரோஹிணி ஸ்ருதி கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப கோவம் வருது.
ரோஹிணி கொஞ்சம் கூட நியாயமா பேசாம மனோஜுக்கும் விஜயாத்தைக்கும் சப்போர்ட் பண்ணி பேசணும்னு வாய்க்கு வந்தபடிலாம் பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு கோவமான மீனா ரோஹிணி கிட்ட, என்ன ரோஹிணி ரொம்ப குரலை ஒசத்தி பேசுறீங்க, என்னவோ உங்க புருஷன் ரொம்ப நியாயமான வேலையை பண்ணியிருக்கதா நினைச்சுதான் இப்படி பேசிட்டு இருக்கீங்களா? இதே உங்க நகையை யாருக்கும் தெரியாம நானும் என் வீட்டுக்காரரும் வித்து அதுக்குண்டான பணத்தை எடுத்துட்டு போய் நாங்க செலவு பண்ணா நீங்களும் உங்க புருஷன் மனோஜும் பார்த்துட்டு சும்மா தான் இருப்பீங்களா? இல்ல போனா போகுது நகை தானே அப்படின்னு விட்டுருவீங்களா? விட மாட்டீங்கல்ல, நிக்க வச்சு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு எங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்க மாட்டீங்க? அதே மாதிரி தானே எனக்கும் கோவம் வரும். நியாயமா பார்த்தா உங்க ஹஸ்பண்ட் மனோஜ் பண்ண வேலைக்கு நீங்க அவர் மேல கோவப்பட்டிருக்கணும், அவரை திட்டிருக்கணும். ஆனா இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனையை ரொம்ப லேசா எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதை பார்த்தா என் நகையை உங்க புருஷன் கொண்டு போய் வித்த விஷயம் உங்களுக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிட்டு இப்ப எங்க எல்லார்கிட்டையும் இது வரைக்கும் நாடகம் ஆடி இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. தொலைஞ்சு போனது என்னோட நகை, பாட்டி எனக்காக கொடுத்த நகை, அதை பத்தி அக்கறை எனக்கு மட்டும்தானே இருக்கும். என்னோட நகையை தான் உங்க புருஷன் கொண்டு போய் வித்துருக்காரு. இத்தனை நாள் நகையை தேடி நானும் என் வீட்டுக்காரரும் தொழிலுக்கு கூட போகாம அங்கே இங்கேன்னு அலைஞ்சோமே, அப்பயாவது இந்த உண்மையை உங்க வீட்டுக்காரரும் உங்க மாமியாரும் சொல்லியிருக்கலாம்ல. ரெண்டு பேரும் மூடி மறைக்கிறதுக்கு என்னல தப்பா பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த பிரச்சனையை என்னால் எப்படி சுலபமா விட முடியும்? அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்னோட நகை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அந்த நகையை யார் எடுத்தாங்கன்ற விஷயம் தெரியணுன்றதுக்காக தான் நானும் என் வீட்டுக்காரரும் இப்படி ஒரு எலுமிச்சப்பழ திட்டத்தை போட்டு உண்மையை கண்டுபிடிச்சிருக்கோம். சொல்லப்போனால் இந்த எலுமிச்சப்பழம் எந்த சாமியார்கிட்ட இருந்தும் நாங்கள் வாங்கிட்டு வரல, பக்கத்து கடையிலேருந்து நாங்களே வாங்கிட்டு வந்து இந்த எலுமிச்சப்பழம் சாமியார் கொடுத்ததை பொய் சொல்லி ஒரு நாடகத்தை போட்டோம். ஆனால் நாங்கள் நினச்ச மாதிரியே எல்லா உண்மையும் 24 மணி நேரத்தில் வெளியில் வந்துருச்சு. என் நகையை எடுத்தது மட்டும் இல்லாமல் எங்களை அங்கே இங்கேன்னு அலைய விட்டு சுத்த விட்டு பார்த்த இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் சும்மா விட போகிறதே இல்லை. கண்டிப்பாக அத்தை மேலையும் உங்கள் புருஷன் மனோஜ் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து எனக்கு என் நகை வரணும், இல்லைன்னா அதுக்குண்டான பணம் வரணும்னு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் இனி நம்ம வீட்டில் தைரியமாக நகை பணம்னு எல்லாத்தையுமே வைக்க முடியும். என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக அண்ணாமலைகிட்ட கேட்க, இனி நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை மீனா, நீ என்ன முடிவெடுக்கிறியோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் திருந்துற ஆளுங்களே கிடையாது. இவங்கள நம்பி நீ சொன்ன மாதிரியே பணம் நகைன்னு எதையுமே வீட்டில் வைக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் நம்ம குடும்பத்தையே நடிச்சு ஏமாத்தின மனோஜுக்கும் விஜயாவுக்கும் நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதே செய் மீனா. இதுக்கு மேலே விஜயாவோட முகத்தை பார்க்க கூட எனக்கு பிடிக்கவே இல்லை. இவ இருக்கிற வீட்லயே நான் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் மீனா, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ அப்படின்னு கடுப்பா பேசுறாரு. நீ விஜயா அழுதுகிட்டே அண்ணாமலை கிட்ட, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நம்ம பையன் மனோஜுக்கு ஒரு தேவை இருக்குன்றதுனால சும்மா இருந்த மீனாவோட நகையை எடுத்து கொடுத்ததெல்லாம் குத்தமாங்க. மனோஜ் நல்லா சம்பாதிச்சு மறுபடியும் மீனாக்கு அந்த நகையை வாங்கி கொடுத்துருவாங்க, என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே அண்ணாமலை, போதும் விஜயா நிறுத்து, இனியும் நீ அழுதுகிட்டே பொய்க்கு மேலே பொய் சொல்றதெல்லாம் நம்ப நான் தயாரா இல்லை. உன்னை நம்பி நம்பி அவமானப்பட்டு நிற்கிறது நான் தான். யாருக்குமே தெரியாம பொய் சொல்லி மீனாவோட நகையை கொண்டு போய் வித்தது மனோஜ் தானே. இனி மீனா என்ன முடிவெடுக்கிறாளோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. அப்புறம் மீனா முத்துக்கிட்ட, வாங்கங்க, இனியும் நம்ம யாருக்காகவும் முகதாட்சணியம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதான் உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அவங்க வாயிலேருந்தே உண்மையை வந்துருச்சு. உடனே நம்ம போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்களை என்ன செய்யணுன்றதை நம்ம அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா மேலேயும் மனோஜ் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க மீனா.